அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் உயர வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்தால் உங்களுடைய செல்வ வளம் உயரும். வளர்பிறையில் நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வளர்ந்து கொண்டே சென்று முழு நிலவாக பிரகாசமாக ஜொலிக்கிறதோ அதே போல நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் செல்வ வளத்தில் உயர்ந்து நல்ல செல்வந்தர்களாக பிரகாசமாக ஜொலிக்க தொடங்கி விடுவீர்கள். இதற்கு ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யலாம், அதை தான் பார்க்க போகிறோம். சதுர்த்தி அன்று மாலை விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள். செல்லும் போது ஒரு கட்டு அருகம்புல், ஒரு ரூபாய் நாணயம், இந்த இரண்டு பொருட்களையுமே எடுத்துச் செல்லுங்கள். அர்ச்சகரிடம் கொடுத்து இதை விநாயகருடைய பாதத்தில் வைக்கச் சொல்லுங்கள். தேங்காய் உடைத்து வாழைப்பழம், பூ, வெற்றிலை பாக்கு வைத்து வழக்கம் போல அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனை முடிந்தவுடன் பிள்ளையாரை மூன்று முறை வலம் வர வேண்டும். அதன் பிறகு அர்ச்சகரிடம் சென்று பிள்ளையாரது பாதத்தில் இருக்கும் அருகம்புல்லையும் நீங்கள் வைத்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கொடுத்த அருகம்புல்லை தான் திரும்பவும் வாங்க வேண்டும். அந்த அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. பிள்ளையாருக்கு மாலை போட்டு இருப்பாங்க. பிள்ளையாரிடம் வேறு ஏதாவது அருகம்புல் இருக்கும், அதிலிருந்து கொஞ்சமாக அருகம்புல் பிரசாதம் வாங்கிக்கோங்க. கூட ஒரு ரூபாயும் இருக்கட்டும். இந்த இரண்டு பொருளையுமே உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு விநாயகரது கோவிலிலேயே சிறிது நேரம் அமர்ந்து என்னுடைய வருமானம் உயர்ந்து கொண்டே செல்ல வேண்டும், வருமானத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலக வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து இந்த இரண்டு பொருளையும் அப்படியே வீட்டிற்கு கொண்டு வந்து குல தெய்வத்தை வேண்டி உங்கள் வீட்டு பீரோவில் வையுங்கள், போதும். அவ்வளவுதாங்க. உங்களுடைய பண பிரச்சனை தீரும், செல்வ வளம் கொழிக்கும், கடன் சுமை படிப்படியாக குறைய தொடங்கும். இதோடு சேர்த்து வீட்டில் நீங்கள் இன்னொரு வழிபாட்டையும் செய்ய வேண்டும். சின்னதாக மண் அகல் விளக்கில் விளக்கேற்றும் திரியோடு வெள்ளெருக்கந்திரியை ஒன்றாக இணைத்து தீபம் ஏற்றினால் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் என்பது நம்பிக்கை. இதே போல வேறு ஒரு விளக்கை கோவிலுக்கு செல்லும் போது பிள்ளையார் கோவிலிலும் ஏற்றலாம். இந்த விளக்கை வளர்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி திதி என்று ஏற்றினால் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும், விநாயகர் அருளாசி முழுமையாக கிடைக்கும், காரிய தடை விலகும். இந்த வளர்பிறை சதுர்த்தி திதியில் இந்த வழிபாட்டை செய்வது எல்லோருக்குமே நல்லது. நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.